கோவை உக்கடம் சிஎம்சி காலனியில தூய்மை பணிபுரியும் அருந்ததியர் மக்களின் ஐநூத்தி இருபது குடியிருப்புகளையும் உடனடியாக கட்டி கொடுக்க கோரி நடைபெறக்கூடிய இந்த எழுச்சி மிகுந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் என் நெஞ்சம் நிறைந்த சகோதரர் நாகை திருவள்ளுவன் அவர்களே, இந்த நிகழ்விலே எனக்கு முன்னர் இந்த பிரச்சனை குறித்து சீரிய முறையிலே கருத்துக்களை எடுத்து சொல்லி இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் சிந்தனை செல்வன் அவர்களை, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் அருமை தோழர் மாணமிகு ராமகிருஷ்ணன் அவர்களை, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டு உரையாற்றி சென்றிருக்கின்ற தமிழ் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தமிழ் புலிகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அருமை தோழர் பேரறிவாளன் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகளை, இந்த நிகழ்விலே என்னுடன் பங்கு கொண்டிருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைமை பிரதிநிதிகள் கோவை சாதிக் அவர்களை, கோவை அக்பர் அலி அவர்களை, கோவை சுல்தான் அவர்களை, மாவட்ட தலைவர் ஷர்ஃபுதீன் அவர்களை, மாமன்ற உறுப்பினர் அகமது கபீர் அவர்களை, இந்த நிகழ்விலே பங்குகொண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகிறேன். எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றிய அருமை தோழர் சிந்தனை செல்வன் அவர்களும் ராமகிருஷ்ணன் அவர்களும் பேரறிவாளன் அவர்களும் இந்த பிரச்சனையினுடைய ஆழத்தை பற்றி மிக வீரியமாக மிக சிறப்பாக எடுத்துரைத்து விட்டார்கள். அதில் ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசும்போது ஒன்றை சொன்னார். அருந்ததியர்களுக்கான போராட்டம், இந்த போராட்டத்தில் பாய்மார்களுக்கு முஸ்லிம்களுக்கு என்ன வேலை என்று கேட்டார் என்று அவரிடம் கேட்டதாக சொன்னார். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், மனிதநேய மக்கள் கட்சியாக இருக்கட்டும், கடந்த கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் வெவ்வேறு காலகட்டத்தில் அருந்ததியர் மக்களுக்கு எங்கேயாவது ஏதாவது ஒரு துயரம் என்றால் அந்த துயரத்தை துடைப்பதற்காக முதலிலே களத்தில் நின்றவர்கள் நாங்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். மதுரையிலே ஒரு பிரச்சனை வந்தபோது தோளோடு தோள் நின்று முஸ்லிம் சமுதாயத்தோடு நின்றவர்கள் அருந்ததி மக்கள் என்பதையும் நான் இங்கு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். மேட்டுப்பாளையத்தில் அருகில் இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையத்தில் வீடுகள் மனச்சரிவினால் புதைந்த போது அங்கேயும் நாகை திருவள்ளுவனோடு களத்திலே நாங்கள் நின்றோம் என்பதையும் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இது மட்டுமல்ல, என்னை இங்கே உரையாற்ற விழித்த சகோதரர் குறிப்பிட்டது போல இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நான் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். அதற்கு முன்பு இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார்கள். அப்போதுதான் முஸ்லிம்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு தனி இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடிலிருந்து முஸ்லிம்களுக்கு தனியாக மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அருந்ததி மக்களுக்கு தனி இடஒதுக்கீடு அளிப்பதற்காக வேண்டி முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் தலைமைச் செயலகத்திலே ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார்கள். அப்போது அந்த கூட்டத்திலே பேசியவர்கள் ஒருவர் இதே ஊரில் குடியிருக்கக்கூடியவர், அவர் உள்பட அவர்களும் பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் தான் கடுமையாக அருந்ததியர்களுக்கு தனியான இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று அந்த கூட்டத்திலே பேசினார்கள். அவர்களுக்கெல்லாம் மறுப்பளித்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டும், எப்படி முஸ்லிம்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு தனி இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டதோ அதே போல பட்டியலின சமூகத்தில ஆக அடித்தளத்தில் இருக்கக்கூடிய அருந்ததியர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று வாதாடியது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அன்று என்பதையும் இங்கே நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். இரண்டாயிரத்தி பதினொன்னுல நான் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர். அப்போது செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். எனக்கு அருகிலே அமர்ந்திருந்தவர் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி. இன்னொரு பகுதியிலே அமர்ந்தவர் குடியரசுக் கட்சியினுடைய தலைவராக எம்எல்ஏவாக இருந்த சேக்கு தமிழரசன். அருந்ததியர்களுக்கான இந்த தனி இடஒதுக்கீடை ரத்து செய்ய வேண்டும் என்று அவர்கள் இரண்டு பேரும் பேசிய போது, இல்லை இல்லை, இந்த இடஒதுக்கீடு அப்படியே இருக்க வேண்டும், இது ரத்து செய்யப்படக்கூடாது, அருந்ததிய மக்களுக்கான இந்த மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு எந்த மாற்றமும் வரக்கூடாது என்று கிருஷ்ணசாமியையும் தமிழரசனையும் மறுத்து பேசியது ஜவாஹிருல்லா என்பதையும் இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த அடிப்படையிலே தான் தொடர்ச்சியாக அருந்ததிய மக்களுடைய உரிமைகளுக்காக, அவர்களுடைய கண்ணியத்தை காப்பதற்காக, அவர்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காக அருமை சகோதரர் நாகை திருவள்ளுவன் அவர்கள் மிக சிறப்பான முறையிலே, ஒரு அறிவார்ந்த முறையிலே பல்வேறு செயல்பாடுகளை, பல்வேறு இயக்கங்களை எல்லாம் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில இங்கே சிஎம்சி காலனி என்று சொல்லக்கூடிய இந்த மேடையில நின்று கொண்டிருக்கின்றோம். நேரடியாக என்னுடைய வலது பக்கம் பார்த்தீங்கன்னா அங்க வந்து ஒரு பாலம் இறங்குது பாருங்க. அந்த ஏரியால தான், அந்த பகுதியில தான் நீங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். ஏன் நான் சொல்கிறேன் என்றால், அதே கம்பெட்டி காலனிக்குள்ளே சில ஆண்டுகளுக்கு முன்னால், இல்லை பல ஆண்டுகளுக்கு முன்னால் பல முறை வந்த நினைவு எனக்கு உண்டு. உங்களுடைய அன்றைய வாழ்விடங்களையும் பார்த்திருக்கின்றேன். இன்று காலையில் அருமை தோழர் சிந்தனை செல்வன் அவர்களுடன் சேர்ந்து இன்றைக்கு நீங்கள் இருக்கக்கூடிய அந்த தகர கொட்டாய் வீடுகளையும் பார்த்தோம். மிகுந்த அவலத்துக்குரிய நிகழ்வு, மிக அவலத்துக்குரிய வகையில எப்படி வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பது சொல்லொண்ணா துன்பத்தையும் வேதனையும் எங்களுக்குள்ளே ஏற்படுத்தி இருக்கின்றது. அதன் விளைவாகத்தான் இன்று கோவைக்கு வந்தோம். தோழர் நாகை திருவள்ளுவன் அழைத்தார். இந்த போராட்டத்திலே பங்கு கொண்டோம், உரையாற்றினோம், சென்றோம் என்று இல்லாமல் நானும் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களும் நம்முடைய கோவை மாவட்ட ஆட்சியரை நேரடியாக சந்தித்தோம். உங்கள் அனைவரின் சார்பாக நானும் நம்முடைய சிந்தனை செல்வன் அவர்களும் நாகை திருவள்ளுவன் அவர்களும் கையொப்பமிட்டு தமிழ் புலிகள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக ஒரு கோரிக்கை மனுவை அளித்திருக்கின்றோம். அந்த கோரிக்கை மனு வேறு ஒன்றுமல்ல, எந்த வாழ்விடத்தில் நாங்கள் இருந்தோமோ அதே வாழ்விடம் எந்த அடிப்படையிலே இங்கிருந்து சில மாதங்களுக்கு மட்டும் நீங்கள் அங்கு குடியிருங்கள், அதற்கு பிறகு நாங்கள் வீடு கட்டி இங்கேயே உங்களை குடியமர வைப்போம் என்ற வாக்குறுதி சென்ற அதிமுக அரசுல கொடுக்கப்பட்டு அதற்கு பிறகு ஆட்சி மாறி மூன்றாண்டுகள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு இருநூறு வீடு கட்டியிருக்கின்றோம் என்று சொல்கிறார்கள். இருநூறு வீடு கட்டியதற்கு நன்றி. ஆனால் முழுமையாக எங்களுக்கு என்ன தேவை என்றால் மீண்டும் சிஎம்சி காலனி இதே இடத்திலே வர வேண்டும். ஐநூத்தி இருபது வீடுகள் இங்கே வர வேண்டும். அந்த ஐநூத்தி இருபது வீடுகளையும் இன்றைய முதலமைச்சர் திமுகவினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்கள் முன்னிலையிலே திறந்து வைக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. பாதி இங்கே பாதி அங்கே என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. எனவே இந்த நியாயமான போராட்டத்தில் நம்ம எழுப்பி இருக்கக்கூடிய இந்த கோரிக்கையில் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்திருக்கிறோம். தோழர் சிந்தனை செல்வன் அவர்கள் குறிப்பிட்டது போல இதோடு நிற்காமல் தொடர்ந்து ஐநூத்தி இருபது பேர்களுக்கும் இந்த வீடுகளை பெற்றுத்தரும் வரை மனிதநேய மக்கள் கட்சி உங்களோடு தோளோடு தோள் நின்று போராடும், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன்.